இவ்வுலகத்தில் வாழுகின்ற தமிழ் மக்கள் அனைவருக்கும் முருகு ஜோதிட நிலையத்தின் சார்பாக உங்களின் குடும்ப ஜோதிடர் டாக்டர் S. Subramaniam.MA ஆகிய நான் இப்போ இந்த குரு பெயர்ச்சி பலனை பற்றி சொல்ல வந்திருக்கிறேன். இந்த 2024 குரு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு குரு பெயர்ச்சி ஆகும். 2024 மே மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆகியிருக்கிறார், மேசத்திலிருந்து ரிஷபம். அதில் வந்து மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும், அதாவது மீன ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி உங்களிடத்தில் சொல்ல முன் வந்துள்ளேன். மீன ராசி இதுவரைக்கும் 2ஆம் இடத்துல இருந்த குரு 3ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். 3ஆம் இடம் என்பது பயந்துடாதீங்க, ஒன்றும் பயப்பட, தைரிய வீரிய ஸ்தானம், எல்லாம் ஊக்கம், உற்சாகம், தெம்பு, திராணி எல்லாம் ஏற்படும். ஆனால் புராணத்தில் என்ன இருக்குது, அந்த மூன்றிலே அந்த துரியோதனன் படை மாண்டதும் அப்படிங்கிற அமைப்புகள் இருக்குது. அது 3ஆம் இடம் ஏற்கனவே ஒரு ஸ்தானம் அப்படிங்கிற அமைப்பில் சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் மறைஞ்சிருச்சு, அந்த வார்த்தைகளுக்கெல்லாம் இடம் இல்லை. 3ஆம் இடம் வந்து பொதுவாக சகோதர ஸ்தானம், தைரியஸ்தானம், இந்த மாதிரி அமைப்பு. அப்போ மீன ராசியிலிருந்து 3ஆம் இடம் குரு பெயர்ச்சியாவது சகோதர வழியில் ஒரு ஒற்றுமை ஏற்படும், நல்ல ஒரு ஊக்கம் உற்சாகம் ஏற்படும். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி பார்வை பலன் இருக்குல்ல, மீன ராசியிலிருந்து பார்வை பலன் 7ஆம் பார்வையாக குரு பார்க்கிறார். 7ஆம் இடம் என்பது என்ன? திருமணஸ்தானம், மனைவி ஸ்தானம், கணவனுடைய ஸ்தானம், கூட்டாளியினுடைய ஸ்தானம். கூடி 7ஆம் இடத்தை பார்க்கும்போது, அதாவது மீனம், மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி. அப்போ கன்னியை பார்க்கிறார். அப்போ மீனத்திலிருந்து 7ஆம் பார்வையாக பார்க்கும்போது கணவன் மனைவி பிரிந்திருந்த உறவுகள் ஒன்று சேர்வார்கள். கணவன் மனைவி உறவு பலப்படும். கூட்டாளியினுடைய உறவு நல்லா இருக்கும். நண்பர்கள் அதிகமான ஒரு வகையில் நண்பர்கள் உறவு நல்ல முறையில் இருக்கும். ஒரு 7ஆம் இடம் வந்து புத்திரஸ்தானத்தையும் சொல்லுவார்கள் பெண்களுக்கு. அப்போ புத்திர பாக்கியங்கள் கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். இந்த மாதிரி அமைப்புலாம் பார்வை பலன் இருக்கக்கூடிய அமைப்பு. பிரிந்திருந்த கணவர்கள் ரொம்ப ரொம்ப நாளாக நீண்ட நாளாக பிரிந்திருந்து ஒன்று சேராமல் இருந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து இப்போ கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய காலம் உருவாகிக்கிடுச்சு. ஒன்று சேர்ந்து வாழ்க்கையை நல்ல முறையில் ஓட்டுவாங்க. அப்போ வந்து 8, 9ஆம் இடத்தையும் பார்க்கிறார் குரு. மீனத்திலிருந்து 9ஆம் இடத்தை பார்க்கிறார் விருச்சிக ராசி. அப்போ 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். எல்லா வகையான பாக்கியங்களும், அதாவது ஆலய வழிபாடு, தந்தையினுடைய 9ஆம் இடம் தந்தையினுடைய ஸ்தானம், தந்தையினிடந்து கருணைகள், நல்லா சொத்து சுகம் அமைப்புகள் கிடைக்கக்கூடியது. 9ஆம் இடம் வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு, தர்மஸ்தானங்கள் இதுகெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு 9ஆம் இடத்தினுடைய பலன்கள் கிடைக்கும். அதுபோக 10, 11ஆம் இடத்தை லாபஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார். லாபஸ்தானம் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை பார்க்கும்போது மூத்த சகோதரர் இருந்த அந்த வகையில் நன்மைகள், வியாபாரத்தில் நன்மை, விவசாயத்தில் நன்மை, கல்வியில் நன்மை, உத்தியோக உயர்வில் நன்மை, எல்லா வகையிலையுமே லாபத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த மீனராசி என்பவர்களுக்கு நல்லா இந்த வருஷம் மீனராசிக்கு நல்ல ஒரு யோக பலன்கள் தான் இருக்கும். சந்தோஷமான வாழ்க்கை ஓடும், ஒன்றும் பயப்பட வேணாம். எனவே அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கை வளமுடன் அமையும். நிச்சயமாக உங்களுடைய எதிர்காலம் சீரும் சிறப்புமாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு முருகன் உங்களுக்கு ஃபோன் மூலமாகவும் நேரடியாகவும் உங்களுடைய முழு ஜாதகத்தையும் பார்த்து பலன் சொல்லப்படும். வர முடியாதவர்களுக்கு ஃபோன் மூலமாகவே உள்நாடு வெளிநாட்டு ஃபோன் மூலமாகவே பார்த்து பலன் சொல்லப்படும். இவன் முருகு ஜோதிட நிலையம், டாக்டர் Subramaniam.MA. Cell நம்பருக்கு தொடரும் 9894720277. அதில் கொடுத்துருக்கேன் பாருங்கள், அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. முழு ஜாதக பலனும் உங்களுக்கு தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவர்களுக்கு ஜாதகம் எழுதி கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். ஜாதக நோட் போட்டு நல்லா சிறப்பாக எழுதி உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைக்கப்படும். நன்றி, வணக்கம்.